ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படி அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கிட்ட இதை மட்டும்தான் எதிர்பார்ப்பா. இது நிறைய ஆண்களுக்கு தெரியறதில்ல. குறிப்பாக லவ் பண்ணுறவங்கனாலும் சரி, ஹஸ்பண்டுக்குனாலும் சரி, ஒரு மனைவியோட எதிர்பார்ப்பு, ஒரு காதலியோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியறதில்ல. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்ப உங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பர்சன் வந்து இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் நேசிக்கிற ஒரு பெண்ணாக இருந்தால், இல்லைன்னா உங்கள் மனைவியாக இருந்தால், உங்ககிட்ட பெரும்பாலான ஒரு பெண்கள் வந்து இதை மட்டும்தான் உங்ககிட்ட விரும்புவாங்க. இது தெரிஞ்சிட்டாலே, நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தாலே அவங்க உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அன்பாக அக்கறையாக நடந்துக்குவாங்க. இது தெரியாமல் நிறைய குடும்பத்தில் பாருங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருக்குது. எது சொன்னாலும் என் மனைவி என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, அதே மாதிரி என் காதலி என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம சிலவங்க வந்து குழம்புவாங்க ஆண்கள். அப்போது இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இது வந்து பெரிய அளவில் வந்து நிறைய காசு கொடுக்கணும், இல்லைன்னா டைம் ஒதுக்கணும் அப்படி கிடையவே கிடையாதுங்க. இது மனசு சம்மந்தப்பட்ட ஒரு சில டெக்னிக்கலான செயல்களை நீங்கள் செய்துட்டாலே போதும், அவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பாக அக்கறையாக நடந்துக்குவாங்க. வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பெரும்பாலான பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிறது என்னென்னா அன்பு தாங்க. இந்த அன்பு கிடைச்சாலே பெண்களுக்கு போதும்னு சொல்லுவேன். நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு அன்பாக அக்கறையாக வார்த்தைகள், அதாவது கொஞ்சம் வார்த்தை நீங்கள் அன்பாக பேசணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒர்க்குக்கு போகிறீங்க, போய்கிட்டு அவங்களுக்கு டைமே கொடுக்கறது இல்லை. எனி டைம் வந்து பிஸி பிஸி பிஸின்னு சொல்லுவீங்க. அவங்க சப்போஸ் உங்கள் லவ்வர்னாலும் சரி, இல்லைன்னா உங்கள் ஒய்ஃபுனாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்கன்னா, நீங்கள் தயவு செய்து பிஸியாக இருந்தாலும், கொஞ்சம் பிஸியாக இருந்தால் வேற, அவங்களுக்கு தெரிஞ்சாலும் பிஸியாக இருக்கிறேன்னு தெரிஞ்சால் வேற, சரி உங்ககிட்ட உனக்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம்தான், நீ பேசு, நான் அதுக்காக டைம் ஒதுக்கிறேன் ஒதுக்கியிருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டைம் ஒதுக்கிட்டு நீங்கள் பேசி தொடங்குங்க. பேசி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை தருவாங்க. ஆனால் நீங்கள் அதாவது சில ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிஸி அப்படிங்கிறதுனால ஒர்க்கில் இருக்கிற அந்த டிப்ரெஷனை பெண்கள்கிட்ட கொண்டு காணிப்பாங்க.
அப்படிங்கும்போது அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வருது. அதே போல் ரொம்ப நிறைய காசெல்லாம் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து எதிர்பார்க்கறது இல்லை. சில பெண்கள் வந்து நீங்கள் உடனே சில ஆண்கள் யோசிக்கலாம், நான் பணம் இல்லை அப்படின்னு உடனே லவ்வர் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, சில பெண்கள் இருக்காங்க, அதுக்குன்னு எல்லா பெண்களும் அப்படி கிடையாது. என்னன்னா நீங்கள் வந்து பணம் எதுவுமே ரொம்ப அன்பாக அக்கறையாக உடம்புக்கு முடியாமல் இருக்கும்போது நீங்கள் நல்லா விசாரிச்சாலே போதுங்க. உனக்கு உடம்புக்கு பரவாயில்லையா, இப்போ ஓகே தானே, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டு பாருங்க. அதுலேயே அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க. அதே போல் அவங்க வந்து காஸ்ட்லியான ஐட்டம்லாம் விரும்பி எதிர்பார்க்கறது கிடையாது. ஒரு முழம் பூ நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க, நல்லா அன்பா அக்கறையாக நீங்கள் பேசிட்டு கொஞ்சம் பூ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் பாருங்க, அவங்க வந்து டைமண்ட் தான் விரும்புவாங்க, தங்கத்தில் தான் ஜுவல்ஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில ஆண்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்காக எல்லா பெண்களும் அப்படி இருப்பாங்க, குறிப்பிட்டவர் இருப்பாங்க. ஆனால் பெண்களில் ஹண்ட்ரடுக்கு நைன்டி டூ பர்சன்டேஜ் உள்ள பெண்கள் இதை தான் எதிர்பார்க்குறாங்க. அன்புக்காக மட்டும்தான் ஒரு ஆண்கிட்ட பேசி பழகுறாங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட பேசுகிறத சில ஆண்கள், எல்லா ஆண்களும் நான் தவறாக சொல்ல மாட்டேன், சில ஆண்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்கிட்ட தவறான முறையில் நடக்க ட்ரை பண்ணுறாங்க. இது தவறான ஒரு விஷயம். மன ரீதியாக பார்க்கும்போது பெண்கள் ஆண்களிடம் எதிர்பார்ப்பது அன்பு, அக்கறை, அரவணைப்பு, பாதுகாப்பு தன்மை. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க நேசித்த நபர் இல்லைன்னா அவங்க கணவன் தனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு பெண்களும் விரும்புகிறாங்க. நீங்கள் சப்போர்ட்டாக எந்த நேரமும் அவங்களுக்கு துணையாக இருந்து பாருங்கள். உங்கள் கூட இருக்கும்போது அவங்க பாதுகாப்பாக இருந்தது மாதிரி ஃபீல் பண்ண வச்சிங்கன்னா அவங்கள விட உங்களை அன்பாக பார்த்துக்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கஷ்டம்னு வரும்போது நீங்கள் வாயில் சில வார்த்தைகளை விடும்போதும் அவங்கள தனியாக விட்டுட்டு போகும்போதும் அவங்க கண்டிப்பாக உங்களை வெறுக்க தொடங்குவாங்க. அன்பை கொட்டி கொடுத்து பாருங்க, அவங்க உங்கள் பின்னால் ஒரு அன்பான ஒரு பர்சன் மாதிரி உங்ககிட்ட எப்போனாலும் உங்கள் கஷ்டம்னாலும் சரி, உங்களுக்கு ஒரு கஷ்டம் துன்பமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்க உங்களை தைரியப்படுத்தி உங்கள் கூடவே இருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா பொசிசிவ்னஸ், அதாவது தான் விரும்புகிற பையனாலும் சரி தன்னோட கணவனாலும் சரி, பெண்களான நம் தன்னை தவிர எந்த ஒரு பெண்ணிட்டையும் ரொம்ப பேசக்கூடாது, முன்னுரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. இது எதனால் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு மட்டும்தான் ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ் தான், மற்றபடி எதுவுமே இல்லை. இப்படி நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பாக, அக்கறையாக, உறுதுணையாக, பாதுகாப்பு தன்மையோட ஒரு தாய்மை உங்ககிட்ட அவங்க பார்க்கும்போது உங்கள் குணநலங்களை அவங்க மதித்து உங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டுட்டு போகாமல், விட்டு கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் சில பெண்கள், நல் நிறைய நல்ல பெண்களும் இருக்காங்க, சில பெண்கள் தேவைக்காக வந்து பழகிக்கிட்டு விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் பெரும்பாலான பெண்கள் அன்புக்கு அடிமையாகவே இருக்கிறாங்க. அன்பு நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அன்பை காமிச்சு உங்களுக்கு அக்கறையாக, ஆறுதலாக லாஸ்ட்டு வர கூடவே இருப்பாங்க. அப்போது பெண்கள்கிட்ட நீங்கள் நேசிக்கிற பெண்கள்னாலும் சரி, உங்கள் மனைவி ஆனாலும் சரி, அவங்கக்கிட்ட அன்பாக அக்கறையாக ஒரு ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கி அவங்கக்கிட்ட அக்கறையாக பேசி பாருங்கள், அன்பாக நடந்து பாருங்கள், அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்கள். அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு நீங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அதை வெளிப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அந்த பெண் உங்களை விட்டுட்டு விலகி போகவே மாட்டா. உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க, உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, உங்கள் கூட லாஸ்ட் வர பயணிப்பாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரியாமல், அதே போல் அடுத்தவங்க கிட்ட தன் கணவன் தன்னை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனைவி வந்து யோசிக்கிறாங்க. நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அடுத்த உறவுகள்கிட்ட விட்டு கொடுக்குற ஒரு சூழ்நிலை. வீட்டுக்குள்ளே அவங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் பேசி முடிக்கிற ஒரு விஷயத்த வெளி யாருக்காவது தெரிய வரும்போது அதுவே அந்த குடும்பத்தை பிரிக்கிற ஒரு சூழ்நிலை வருது. அன்பை கொட்டி கொடுங்க, அவங்க கொட்டி அன்பை கொட்டி தருவாங்க. சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்க. வாழ்க்கை வாழ்கிறதுக்கே வாழ்கிறதே வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்குங்க. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட, பிடிச்ச நபர்கிட்ட, சரியான நபர்கிட்ட உங்கள் அன்பை கொடுக்கும்போது சரியான நபர் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த சரியான நபர் யார், தேவைக்காக பழகிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படிலாம் சொல்லி நான் இந்த ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை போய் பார்த்துக்கலாம். இப்படி உள்ள நபரை தவிர்த்துட்டு உண்மையாக அன்பாக இருக்கிற ஒரு நபர்கிட்ட அன்பை கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட பயங்கர அன்போடு இருப்பாங்க. பெண்கள் எதிர்பார்க்கிறது அன்பு, அக்கறை, பாதுகாப்பு தன்மை, இதுதான் எதிர்பார்க்குறாங்க தவிர வேற எதுவுமே எதிர்பார்க்கலை பெரும்பாலான பெண்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.